ஒரு கப்பல் கனவால உருவான மதுரையில இருக்க ஃபேமஸான கோவில் பத்தி உங்களுக்கு தெரியுமா? ஹை ஃபோக்ஸ், டிவைன் இன்ஃபர்மேஷனுக்காக நான் சுதர்ஷன். கரூரை சேர்ந்த வள்ளியம்மாள் பெரியசாமி கோடாங்கி அப்படின்ற ஒரு கப்பல் மதுரைக்கு டிராவல் பண்ணி வராங்க. அப்படி டிராவல் பண்ணி வரப்போ நைட்டு லேட் ஆனதுனால ஒரு இடத்துல தங்குறாங்க. அவங்க தூங்கிட்டு இருக்கப்போ அவங்க கனவுல ஒருத்தர் வந்து, நீங்க இருக்க இடத்துக்கு கீழ தான் நான் இருக்கேன், என்னை எடுத்து கோவில் கட்டுங்கன்னு சொல்றாரு. அதை நம்பி அவங்களும் தோண்டி பார்த்தப்போ உள்ள ஒரு சிலை தவம் பண்ணிட்டு இருக்க மாதிரியே இருக்கு. அதை எடுத்து கோவில் கட்டுறாங்க. அப்படி உருவானதான் மதுரையில ரொம்ப ஃபேமஸான பாண்டி முனீஸ்வரர் கோவில். ஆக்சுவலி இந்த பாண்டி முனீஸ்வரர் யார் அப்படின்னா, பொன்சை கொல்லன் தன் சொல் கேட்ட யானோ அரசன் யானோ கள்வன். வேற ஒண்ணும் இல்லைங்க, தங்க வேலை செய்யற ஒருத்தருடைய தப்பான பேச்சை கேட்டுட்டு ஓஜி உத்தமியான கண்ணகியோட கணவன் கோவலனுக்கு தப்பா தீர்ப்பு கொடுத்துட்டேன் அப்படின்னு சபையிலே உயிரை விட்டுறார். இதை பார்த்த சிவபெருமான் மதுரைக்கு காவலா பாண்டி முனீஸ்வரரா நீங்களே இருங்கன்னு பாண்டிய நெடுஞ்செழிய மன்னனுக்கு வரம் கொடுக்கிறார். ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் என்னன்னா, முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் கரிசோறு கம கமன் இருக்கும். ஆக்சுவலி பாண்டி முனீஸ்வரர் பியூர் வெஜ். அப்புறம் யாருக்கு இந்த கறி விருந்து அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னும் ரெண்டு கடவுள் இருக்காங்க அங்க, ஆண்டிச்சாமி மற்றும் சமயக்கருப்பு. இவங்களுக்கு தான் அந்த கறி விருந்து. மதுரை மக்களுக்கு வேற வேற குலதெய்வங்கள் இருந்தாலும் அவங்களுடைய ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் எப்பயுமே பாண்டி முனீஸ்வரருக்கு தான். இதே மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங் டிவைன் ஃபேக்ட்ஸுக்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க Peoples Divine page.